Chicken sausages. Chicken sausages அப்படின்னா என்னென்னு தெரியாதவங்களுக்காக முதல்ல இன்ட்ரோ சொல்லிடலாம். சிக்கனை வேக வச்சு அது கூட பச்சை மிளகு, சால்ட் எல்லாம் சேர்த்து வேக வைப்பாங்க. வேக வச்சுட்டு அதை நல்லா அரைச்சா இந்த மாதிரி சாசேஜஸ் ரெடியாகும். நமக்கு பிடிக்கிற ஷேப்பில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படியே அதை ப்ரிசர்வ் பண்ணிடலாம். இந்த பேக்லேயே பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் டேட் வந்து மே 2025. ஆக்சுவலி இதை மேனுஃபேக்சர் பண்ணி 6 மந்த் ஆயிடுச்சு. இது வந்து எக்ஸ்பைரி டேட் பார்த்திங்கன்னா திருப்பி 2026 வரைக்குமே இருக்குது. ஸோ இதை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக கண்டிப்பாக நல்லா ப்ரிசர்விங் ஏஜென்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ 100% இது ஒரு அன்ஹெல்த்தியான ப்ராடக்ட், அதுவும் சிக்கனில் பண்ணுறனால நான்வெஜ், சரியா? பட் நான் நிறைய கண்ட்ரியில் இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். நான் இது வரைக்கும் இது வாங்கினது கிடையாது. இது ஃபஸ்ட் டைம் தான் வாங்குகிறேன். இன்றைக்கி கடைக்கு போகும்போது பார்த்தேன், எனக்கு பிடிக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி சாப்பிடணும் போலன்னு தோணுச்சு. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஆக்சுவலி நான் பண்ணுற மெத்தடில் பண்ண வேண்டாம், லைட்டாக ஆயிலில் போட்டு சேலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கிரில் பேனில் போட்டு லைட்டாக கிரில் பண்ணாலே போதும், நல்ல ஒரு ரெசிபி தான். பட் நான் எனக்கு கொஞ்சம் நல்ல ஃப்ளேவராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் பொடி, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி சேர்த்துக்கிட்டேன். வத்தல் பொடி கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு, உப்பும் சரி எந்த மசாலாவும் சரி லைட்டாக கம்மியாக சேர்த்தா போதும். ஏன்னா அந்த சிக்கன்லேயே எல்லாமே இருக்கும், அதனால தான். அது போக வந்து அஜினோமோட்டோ போன்ற பல ஏஜென்ட்டை ஆட் பண்ணுறதுனால அது ஆட்டோமேட்டிக்காகவே டேஸ்ட் கொடுத்துரும். ஸோ அதனால் எல்லாம் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. பட் நான் இன்றைக்கி பண்ணேன், நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எப்போமாச்சும் ஒரு வாட்டி இது ஓகே. பட் கண்டினியூஸாக அதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப அன்ஹெல்த்தி, அது மட்டும் எனக்கு கிளியராக தெரியும். ஆக்சுவலி இந்த மாதிரி ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் ஃபஸ்ட்டு மொத்தமாக வந்து 10 பீஸ் இருந்துச்சு. இங்கே உள்ள காசுக்கு வந்து 4 ரிங்கெட் வந்துச்சு. அதாவது நம்ம ஒரு காசுக்கு 80 ரூபா, 10 பீஸு 80 ரூபா கிட்ட வந்துச்சு. ஃபஸ்ட்டு போடும்போது வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்துக்குள்ளே ஃபிட்டாகி நின்றுச்சு. ஸோ ஓகே, அந்த 5 பீஸுமே உள்ளே போட்டுட்டேன். பட் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சேன்னா அந்த எல்லாமே வந்து நல்லா வந்து ஊத ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மசாலாவும் கறிய ஆரம்பிச்சிட்டு அப்போ தான் எனக்கு கிளிக் ஆயிடுச்சு. ஓகே, இது வந்து ராங் மெத்தடு தான். பட் டேஸ்ட் அல்டிமேட்டாக தான் இருந்துச்சு. ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப thank you. N video பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த மாதிரி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு vlogல சந்திக்கலாம், வீடியோவில் சந்திக்கலாம். லாஸ்ட் அவுட்புட் இப்படி தான் இருந்துச்சு. Thank you all. Bye.